வணக்கம் நண்பர்களே, Welcome to Arivoli channel. Subscribe செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். தமிழக அரசின் பிங்க் பெட்டிகள் திட்டம் அதிகாரப்பூர்வ அறிக்கை. பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் புகார்கள் பெற புதிய பிங்க் பெட்டிகள் அமைத்த தமிழக அரசு. பெண்கள் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான புகார்கள் பெற பிங்க் பெட்டிகள் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது தமிழக அரசு. முக்கிய அம்சங்கள். ஒன்று, பெண்களிடமிருந்து நேரடி மற்றும் சிக்கலற்ற முறையில் புகார்கள் பெற பிங்க் பெட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இரண்டு, மாநிலம் முழுவதும் ஐந்தாயிரத்து நானூற்று தொன்னூற்றெட்டு இடங்களில் இந்த பெட்டிகள் நிறுவப்பட்டுள்ளன. இதன் மூலம் பெண்களுக்கு அருகிலேயே புகார் பதிவு செய்யும் வசதி கிடைக்கிறது. மூன்று, இந்த திட்டத்தை பற்றிய தகவலை தமிழ்நாடு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கோ we Chezhiyan அறிவித்தார். நான்கு, பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகும் பெண்களுக்கு பாதுகாப்பான இடத்தை உருவாக்குவது. குற்றங்கள் குறைக்க நடவடிக்கைகள் எடுப்பது. திட்டத்தின் முக்கியத்துவம். ஒன்று, பெண்களின் குறைகள் உரிய இடத்துக்கு சிக்கலின்றி சென்றடையும். இரண்டு, புகார் அளிக்கும் பெண்களுக்கு பெயர் மற்றும் தகவல் ரகசியம் பாதுகாக்கப்படும். மூன்று, பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்கும் முயற்சியாக இது செயல்படும். இந்த பிங்க் பெட்டிகள் திட்டம் தமிழ்நாட்டில் பெண்களின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. நன்றி நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.